ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் ஐம்பொன் ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ், பியூர் ஐம்பொனில் அந்த கல்கம்பல் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ லாஸ்ட் வரலும் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் நியூ அரைவல்ஸ் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், அழகாக ஒரு ஐம்பொன் ஜிமிக்கி தாங்க. ஒரு அரை சவர பேட்டர்ன் உங்களுக்கு பேட்டர்ன் ஸ்க்ரூ பேக் தாங்க. கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான். ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒயிட் ரூபி பேட்டர்னில் கீழே இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஹேங்கிங்ஸ் இருக்குங்க. நம்ம பட்டன் போட்டு போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த ஐம்பொன் ஜிமிக்கி ஒயிட் ரூபிங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கிளியரன்ஸ் சேல்ன்றதுனால உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு வந்து இது பார்த்திங்கன்னா 260 மட்டும்தாங்க. 260 ரூபா மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்டின் பேட்டர்னில் உங்களுக்கு ஐம்பொன் கம்பலுங்க. நம்ம தங்கத்தில் நிறைய டிசைன்ஸ் ஆசைப்பட்டதெல்லாம் எடுத்து போட முடியாங்க. ஆனால் நம்ம ஃபீலை வந்து இந்த ஐம்பொன் கம்பல் போட்டு நம்ம ஆசையை நிறைவேற்றிக்கலாங்க. அழகழகாக க்யூட்டாக நியூ அரைவல்ஸ் சூப்பராக நிறைய வந்திருக்குங்க. இது வந்து பாருங்கள், சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஒரு அரை சவரம் பேட்டர்னில் இருக்கும். இதுவும் மேலே இருக்கு வந்து ஃப்ளவர் மாடல் ஹார்டின் இது உங்களுக்கு பேட்டர்ன் ஸ்க்ரூ பேக் தாங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 199 ரூபா தாங்க. நல்ல ஆஃபரில் கொடுக்குறோம். 199 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஜே டைப் இயரிங்க. டெய்லி வேர்க்கு, ரெகுலர் வேர்க்கு, ஆஃபீஸ் கோயிங், காலேஜ் கோயிங் இதெல்லாம் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா ஐம்பொன் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் டைம் இயரிங்னே சொல்லலாங்க. உங்களுக்கு கலர் ஃபேடே ஆகாது. நம்ம ஐம்பொன் மோதிரம் மாதிரியே தான் உங்களுக்கு தொடங்கும். இதில் இருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் தாங்க. தங்கத்தில் எந்த ஸ்டோன்ஸ் வைக்கிறாங்களோ அதே ஸ்டோன்ஸ் தாங்க இந்த ஐம்பொன் கம்பல்லையுமே வைக்கிறாங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. டெய்லி ஒர்க்கு கண்டிப்பாக ஒரு பர்ஃபெக்டான ஒரு மேட்ச் இது. உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஒயிட் ரூபி பேட்டர்னில் பேட்டர்ன் உங்களுக்கு வந்து 150 மட்டும்தாங்க இந்த ஜே டைப் இயரிங். ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 150 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு அதே ஜே டைப்பில் கொஞ்சம் மெலிசான டைப்லேயும் இருக்குங்க. சின்ன சைஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஜே டைப்லாம் நம்ம தங்கத்தில் நிறைய மாடல்ஸ் பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் உங்களுக்கு பேட்டர்ன் அப்படியே தங்கம் மாதிரியே இருக்குது பாருங்கள். 150 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அழகாக நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் க்யூட்டாக அந்த கேரளா டிசைன்ஸ் இயரிங்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மேலே அந்த ஃப்ளவருமே ரவுண்ட் மாடல், அதுக்கு கீழே லீஃப் இருக்க மாதிரி சூப்பராக இருக்குங்க. ஒரு க்யூட்டான மாடல் இது. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 260 மட்டும்தான். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட்லேயுமே கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒயிட் ரூபி ஒயிட் ரெண்டு ஐட்டம்ஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. 260 மட்டும் தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், க்யூட்டாக இருக்கும். ஒயிட் வந்து எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். தேவைப்படுறவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பெரிய ஒரு ஸ்டட் பார்க்கலாம். நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்டட் போடுறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஃபுல் ஒயிட்டுங்க, ஒரே ஒரு ரூபி ஸ்டோன், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பெருசாக எனக்கு ஸ்டட் போட பிடிக்கும். ஒரிஜினல் ஐம்பொன் கம்பலுங்க. லைஃப் டைம் உங்களுக்கு கம்பல். இது வந்து 10 இயர்ஸ் அப்படின்னு நம்ம லிமிட்டாக சொல்ல முடியாது. லைஃப் டைம் உங்களுக்கு இயரிங்ஸ் இது. நம்ம வந்து ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் தான் போட போகிறோம். நல்லா மெயின்டைன் ஆகும் உங்களுக்கு. ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஃபேட் ஆகாது. ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபரில் நம்ம கொடுக்குறோம். 399 ரூபா மட்டும்தாங்க. 399. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அப்படியே இந்த டைமண்ட் வைர கம்பல் மாதிரியே இருக்குங்க. ஃபுல்லாக ஒயிட்டில் ஒரு ஹைலைட்டாக ஒரே ஒரு ரூபி ஸ்டோன்ஸ். 399 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நான் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது விசிறி பேட்டர்ன் கம்பல். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு இது. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதெல்லாம் நம்ம முக்கால் சவரத்தில் எடுத்து போடணும்னு ஆசைப்படுவோம். நிறைய பேர் தங்கத்தில் இந்த கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பீங்க. விசிறி பேட்டர்ன் இந்த கலெக்ஷன்ஸ் இல்லாதவங்களே இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸு உங்களுக்கு அதே ஐம்பொன் கம்பல்லையும் வந்திருக்குங்க. விசிறி பேட்டர்னில் ஒரு அரை சவரம் முக்கால் சவரம் நல்ல ஒரு கெட்டி கம்பல்னு சொல்லலாம். இதெல்லாம் பாருங்கள், ஸ்க்ரூ பேக் தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்கும். அழகாக நீங்கள் மாட்டல் போட்டு போடலாம். பட்டன் போடும்போது ஸ்டிஃபாக காதோடு அட்டாச்சாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா 299 மட்டும்தாங்க. 299 ரூபா மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது எனக்கு ரிச்சாக நல்ல ஃபங்க்ஷன்ஸ்க்கு கிராண்ட் அக்கேஷன்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி தோடுன்றதுனால உங்களுக்கு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கும். இது பாருங்கள், ஃபுல் ரூபி. ஒவ்வொரு கம்பலும் ஒரு ஒரு சவரம் பேட்டர்னில் இருக்குங்க. சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். அப்படியே இந்த ஐம்பொன் கம்பலுக்கும் ரூபி ஸ்டோன்ஸ்க்கும் சூப்பராக இருக்குங்க. மேலே இருக்க ஸ்டட் ரொம்ப க்யூட்டாக இருக்கும் உங்களுக்கு, சின்னதாக, ஆனால் கீழே மட்டும் நல்ல விசிறி பேட்டர்ன் பிரிஞ்சாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். 499 ரூபா மட்டும்தாங்க. உங்களுக்கு 599க்கு கொடுத்தது, சாரிங்க 550க்கு கொடுத்தது உங்களுக்கு 499 மட்டும்தான். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 499 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் இதே கம்பல் உங்களுக்கு ஃபுல் ஒயிட்லேயுமே கிடைக்கிது. ஒயிட்லாம் உங்களுக்கு எல்லா ட்ரெஸ்க்குமே சூட்டபிள் ஆகும். ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. 499 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒயிட் ரூபி பேட்டர்ன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒயிட் ரூபி பேட்டர்ன். ரொம்ப அழகான இது வந்து உங்களுக்கு ஒரு சவரம் பேட்டர்னில் இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்காது, மீடியம் சைஸில் சூப்பராக இருக்குங்க. நல்லா நம்ம பட்டன் போட்டு போட்டால் காதோட அழகாக இருக்கும். பியோர் ஐம்பொன் ஒரிஜினல் கம்பல். மேலே இருக்க ஸ்டட் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். இது உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 299 மட்டும்தான். 299 ரூபா மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து க்யூட்டாக ஒரு கால் சவரம் அரை சவரத்தில் கம்பல். இது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வேர்க் போடலாம், office use, college use, regular கோயிங்க்கு நீங்கள் போடலாம். சூப்பராக இருக்கும். அட்டாச்சு தாங்க, டிட்டாச்சபிள் டைப் கிடையாது. ஓவல் ஷேப்பில் நம்ம கிட்ஸ்க்கெலாம் கூட பட்டு பாவாடை சட்டை போட்டு போடலாங்க. பெரிய பிள்ளைங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்க்ரூ பேக் தான். ஆஃபர் ப்ரைஸ் 199 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் கம்பல் தாங்க. ரொம்ப அழகான ஒரு ஜிமிக்கி ஐட்டம்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே கல்கம்பல் ஒயிட் ரூபி பேட்டர்னில் குட்டியாக ஹேங்கிங்ஸ் தொடுற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ஜிமிக்கி பிடிக்குங்க. 199 மட்டும்தான் ப்ரைஸு. தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு லீஃப் பேட்டர்னில் பியோர் ஐம்பொன் கம்பல், லைஃப் டைம் இயரிங். நான் ஒவ்வொரு கம்பலுக்கும் உங்களுக்கு தனியாக சொல்லணும்னு இல்லைங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா லைஃப் டைம் இயரிங் தான் உங்களுக்கு. இது நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி வச்சுட்டிங்கன்னா தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ரெண்டுமே உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் பேட்டர்ன். இதெல்லாம் கிட்ஸ்க்கு நம்ம தங்கம் போடுறதுக்கு, நான் இந்த காலத்தில் தங்க விலைக்கு விற்கிற விலைக்கு வந்து நம்ம ரொம்ப பயப்படுறதா இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலராக தைரியமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒயிட் ரூபியில் பியோர் ஐம்பொன் ஸ்டட்ஸ் இதெல்லாமே அழகாகவும் இருக்கும். 150 தான் ஒரு ஜோடி. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். 150 ரூபா மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு போடுற மாதிரி இலைக்கம்பல் ஐம்பொன்லேயே இருக்குது பாருங்கள். 120 ரூபா மட்டும்தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் லைஃப் டைம் இயரிங் தான். 120 மட்டும்தான். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம மகாலட்சுமி இயரிங்க. இதெல்லாம் J type earring, Mahalakshmi earring. Daily வேர்க்கு அழகாக நம்ம லக்ஷ்மிகரமாக யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒயிட் ரூபி பேட்டர்னில் ஹேங்கிங்ஸில் குட்டியாக ட்ராப்ஸ் தொங்குற மாதிரி. இந்த ட்ராப்ஸ் தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப நல்லா ஒரு கம்மன் முகம் தெளிவாகவும் தெரியும். நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு 260 மட்டும்தான். 260 ரூபா அந்த மகாலட்சுமி ஸ்டட். தேவைப்படுறவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் நிறைய ஷார்ட்ஸ்லையுமே போட்ட நல்ல ரெஸ்பான்ஸுங்க. நிறைய பேர் இது புக் பண்ணி வாங்கினாங்க. ஒரிஜினல் ஐம்பொன் ஸ்டட்டுங்க. அப்படியே வைரக்கம்பல் மாதிரியே இருக்கும். உங்களுக்கு ஐம்பொன்கும் அந்த கலருக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் என்கொயர் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் வெறும் 99 மட்டும் தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த வாத்து கம்பலுங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸுங்க. ரெண்டு அன்னம் இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன். கீழே குட்டி குட்டி குட்டியாக ஹேங்கிங்ஸ் எல்லாமே திருப்பிட்டு இருக்குங்க. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ். கிளியரன்ஸ் சேல் இருந்தாலும் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. 150 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இந்த ஐம்பொன் ஸ்டட்லேயுமே உங்களுக்கு 3 கலர்ஸ் இருக்குது பாருங்கள். நான் ஒவ்வொரு கலராக நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம்.
Emerald ruby lavender colour 99 மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 99 ரூபா மட்டும்தான். நீங்கள் கலர் வந்து வாட்ஸ்அப்பில் என்கொயர் பண்ணும்போது ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த ஓவல் ஷேப் ஸ்டட் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க இது. இதெல்லாம் டெய்லி வேர்க்கு நான் கம்ஃபர்ட்டான ஒரு பீஸ்ன்னு தான் சொல்வேன். ரொம்ப அழகாக இருக்குது. ஓவல் ஷேப், திலகம் ஷேப், நம்மளுக்கு எப்படி வேணால் நம்ம சொல்லிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அழகாக போடும்போது, பட்டன் போட்டு போடும்போது அப்படியே காதோடு அட்டாச்சாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒயிட் ரூபி பேட்டர்னில் பேட்டர்ன் இருக்கும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 150 மட்டும்தாங்க. தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது லீஃப் பேட்டர்னில் உங்களுக்கு டிட்டாச்சபிள் தான். நீங்கள் மேலே ஸ்டட்டு இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். வேணா ஹேங்கிங்ஸ் தேவைப்படும் போது நீங்கள் போட்டுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு கால் சவரத்தில் தோடு இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்குமோ அது மாதிரி தாங்க இருக்குது. டிட்டாச்சபிள்னு சொல்லிட்டேன் நான். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மேலே இருக்க இது மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா 199 மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெருப்பான ஜிமிக்கா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஜிமிக்கா. ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு கோல்ட் ஃபினிஷிங்கு. மேலே வந்து உங்களுக்கு ஐம்பொன் ஸ்டட் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 350 மட்டும்தாங்க. நிறைய பேர் என்கிட்ட 499க்கு இந்த பீசஸ் வாங்கியிருப்பீங்க. அப்போ ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்கு. 350 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு க்யூட்டான ஒரு ஜிமிக்காங்க. ஜிமிக்கா இல்லைங்க, ஸ்டட்டு, ஐம்பொன் ஸ்டட்டு. இது வந்து டெய்லி வேர்க்கு கிட்ஸ்க்கெலாம் நம்ம ரெகுலர் ஸ்கூலுக்கெலாம் கூட போட்டுட்டு போடலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்குன்னே வர ஒரு ஸ்டட், ஐம்பொன் ஸ்டட். இது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். மேலே ஹார்டின் ஷேப்பில். எனக்கு சின்னதாக கம்மல் போட பிடிக்கும்னா அவங்களுக்கான கலெக்ஷனுமே கூட தான் இது. ரொம்ப அழகாக இருக்கும். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 120 தான். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 5 to 10 years கூட மெயின்டைன் ஆகிற அளவுக்கு சூப்பரான ஒரு கம்பல் இது. இதில் பைசா போடுறது வீணே போகாதுங்க. 120 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைமண்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க மாடல். இது பாருங்கள், அப்படியே கால் சவரம் பேட்டர்னில் இருக்கும். ஒயிட் ரூபி தான். ஜஸ்ட்டு 150 மட்டும்தான். எல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம ஒரு க்யூட்டான ஜிமிக்கி. ட்ரெண்டிங்காக இப்போ ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன், நிறைய பேர் புக் பண்ணி வாங்குகிற ஒரு மாடல். மேலே ஐம்பொன் ஸ்டட்டு, கீழே இந்த மாதிரி குட்டியாக ஜுமுக்கா, செயின் டைப் இயரிங் சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். டிட்டாச்சபிள், தேவைப்படுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். 250 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்னம் பேட்டர்ன் சொல்லலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரிஜினல் ஐம்பொன் கல்கம்பல். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆஃபர் சேலில் கொடுக்குறோம். வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க, 120 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
லாஸ்ட்டாக ஒரே கலெக்ஷனோட நம்ம முடிச்சுக்கலாம். நல்ல ஒரு பெரிய ஒரு ஒரு சவரம் பேட்டர்ன் மேலே ஹார்டின் பேட்டர்ன் கம்பல், ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்க. 299 மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ஐம்பொன் ரூபி ஸ்டட்ஸு 150 ருபீஸ் வரும். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோ. Thank you friends.